வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் ரெஸ்லிங் கிங் தமிழ், நான் உங்கள் ரகுமான். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இப்போதைக்கு சிஎம் பங்க் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பிளான் போட்டு பால் ஹேமனை தாம் பக்கம் இழுத்துட்டாரு. ஸோ இதுக்கப்புறமா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் விலை மதிப்பச்சது. ஆக்சுவலி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி லைன் டபிள்யூபிள்யூ எப்படி கொண்டு போவாங்கன்னா, ஒருத்தர்கிட்ட சாம்பியன்ஷிப் இருக்குது, முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதுக்காக தான் ஸ்டோரி லைன் கொண்டு போவாங்க. இப்போ Seth Rollins versus Roman Reigns versus மற்றும் சிஎம் பங்குக்கான ஸ்டோரியை எப்படி கொண்டு போக, எதை நோக்கி கொண்டு போக அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இருந்தது. பட் ஆனால் டபிள்யூ ஆரம்பத்திலே பிளான் பண்ணி போட்டாங்க, இதை வச்சு இப்படி தான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி பார்க்கணும் அப்படின்னா, இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. நீங்கள் இதுக்கு முன்னாடி சிஎம் பாங்கோட ஸ்டோரியை பார்த்துருப்பீங்க. சிஎம் பாங் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பிரேஸ்லெட் போட்டிருப்பார். அந்த பிரேஸ்லெட்டுக்காகவே பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து ஒரு மேட்ச் வச்சாங்க. ஸோ ஆக்சுவலி அது ஒரு பாசிமணி ஊசிமணி பாசிமணிக்கெல்லாம் ஒரு மேட்சா அப்படின்னு கேட்கறது தவிர்த்து, வாவ் இது தாண்டா மேட்ச்சு, இது தாண்டா ஸ்டோரி லைனு, சாம்பியன்ஷிப்பை விட அந்த ஸ்டோரி நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி CM Punk versus Drew McIntyre story லைனை பல பேரும் பாராட்டினாங்க, ரசித்தாங்க. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸுக்கும் சோலோ சிகாவுக்கும் சாம்பியன்ஷிப்புக்காக ரோமன் ரெயின்ஸ் மோதுறதை விட அந்த ஊலாஃபாலா மாலைக்காக மோதி அவர் ட்ரைபல் சீஃப் ஆகணும் அப்படிங்கிறத பல பேர் நினச்சாங்க. ஈவன் சாம்பியன்ஷிப் மேட்சே பார்த்தீங்கன்னா பல பேர் மறந்துட்டாங்க. அந்த டைம்லலாம் முழுக்க முழுக்க இந்த ஊலாஃபாலா ஊலாஃபாலா ஊலாஃபாலான்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே அந்த ஊலாஃபாலா மாலை நோக்கியே இருந்தாங்க. அந்த ஸ்டோரியும் சக்ஸஸ் ஆச்சு. ரோமன் ரெயின்ஸ் ட்ரைபல் சீஃபாகவும் ஆனார். இந்த கதையெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்தது. இப்போது இதை எதை நோக்கி கொண்டு போக போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஈகோ தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கிற ஈகோவை ஒருத்தர் ஒருத்தர் எப்படி மிஸ்டாண்டிங் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படி தான். ஆக்சுவலி சர்வைவர் சீரிஸ் வார் கேம்லேயே இதை டபிள்யூபிள்யூ டெவலப் பண்ணிட்டாங்க போல இருக்குது. சர்வைவர் சீரிஸ் வார் கேம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சிஎம் பாங் வந்து கேட்டுட்டார் பார்லிமெண்ட்டை, நான் கேட்குறத நீ கண்டிப்பாக தரணும், அப்போ தான் நான் உங்களோட டீமை பண்ணுவேன்னு. ரோமன் ரெயின்ஸும் அப்போ அக்செப்ட் பண்ணிட்டாரு. சரி என்னத்தை கேட்க போகிறான், செல்ற தரமாக எதாவது கேட்பான், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இதுக்கு போன வாரம் நடந்த ஸ்மாக்டவுனில் ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து 9 முறை main event of the WrestleMania விளையாடிருக்காரு. கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் ரெசல்மேனியா ஒரு மெயின் ஈவெண்ட் விளையாடணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னை மெயின் ஈவெண்ட் விளையாட வைக்கணும் அப்படின்னு பார்லிமெண்ட்டை சொல்லிட்டு அப்படியே சிஎம் பாங் பக்கம் போயிட்டு, சிஎம் பாங் இந்த வருஷம் முதலாக ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் விளையாடுறான், இதுதான் சிஎம் பாங்க்கு கொடுக்குற கிஃப்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ பாலியமனும் பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்கை கட்டி பிடிச்சி உம்மாலாம் கொடுத்து, சிஎம் பாங் நீங்கள் கடைசியில் மெயின் ஈவெண்ட் விளையாட போறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். பட் நான் சிஎம் பாங் சிம்பிளாக சொல்லிட்டாரு, ஐயா பாலையா உன் கிஃப்டெல்லாம் நல்லா இருக்கியா, இது என் ட்ரீம் நிறைவேற போதியா, ஆனால் இதில் பயனடையுது நான் மட்டும் இல்லை, செத்ராலன்ஸும் படையிறான், அண்ட் ரோமன் ரெயின்ஸ் 10வது முறையாக மெயின் ஈவெண்ட் விளையாடுறான், கடைசியாக தான் நான் பயனடைறேன், ஸோ அதனால் இது ஒன்றும் என்னுடைய ஆசையெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ குண்டை தூக்கி போட்டார். ஸோ இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, பால் ஹேமனும் சிஎம் பாங்கும் பேசும்போது நிறைய அந்யோன்யமான விஷயங்களை பற்றி பேசினாலும் ரோமன் ரெயின்ஸை விட்டே கொடுக்க மாட்டேக்காரு. அண்ட் ரோமன் ரெயின்ஸ் கிட்ட சிஎம் பங்கையும் விட்டு கொடுக்க மாட்டேக்காரு. ஸோ ரெண்டு பேரை கம்பேர் பண்ணும்போது முழுக்க முழுக்க ரோமன் பக்கம் தான் பாலியமன் இருக்கார். என் கூட வந்து நில்லு அப்படின்னு சொன்னால் கூட ட்ரைபிள் சீஃப் என் சாமி, அவரை குட்டி இருக்க முடியாது. அதாவது முன்னாடி காலத்துலலாம் ஒரு பொண்ணுக்காக சண்டை போட்டிருக்காங்க, ஏன் ஒரு பையனுக்காக கூட. இப்போ சமீபத்தில் கூட டாமினிக் மிஸ்டீரியோக்காக சண்டை போட்டிருக்காங்க. டபிள்யூடபிள்யூல பையனுக்காக சண்டை போட்ட ஸ்டோரிலையும் பார்த்துருக்கோம், பொண்ணுக்காக சண்டை போட்ட ஸ்டோரிலையும் பார்த்துருக்கோம். ஏன் கேள்விக்கு கூட சண்டை போட்டிருக்காங்க, கிழவிக்கு கூட டபிள்யூ சண்டை போட்டிருக்காங்களா? ஆமாம், எஸ் கூஷுமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி வருமே, டாப் சிக்லர் எஜ்ஜெல்லாம் சண்டை போட்டாங்களே, அதுவும் ஒரு காலம் இருக்குது. கிழவிங்க கூட சண்டை போட்டிருக்காங்க. ஆனால் முதலாக ஒரு கிழவனுக்கு போயிட்டு சண்டை போட்ட சண்டத்தை இப்போ தான் பார்க்கேன். ஆக்சுவலி அவர் வாய்ஸ் மேன் இல்லைடா, வயசான மேன். அந்த வயசான மேனை வச்சு நீங்கள் எப்படிலாம் ஸ்டோரி கொண்டு போனீங்க? இதுக்கு ஒரு மேட்சுக்கு அழகாக வச்சிடலாம் போல இருக்குது. Winner take for the Paul Heyman championship. கூடிய சீக்கிரம் டபிள்யூபியில் யார் யாருக்கெல்லாம் செலவு இருக்குதோ அதே மாதிரி பால் ஹேமனுக்கும் செலவு வச்சிருவாங்க போல இருக்குது. ஏன்னா அந்த ஆளை வச்சு டபிள்யூபி நல்லாவே சம்பாதிக்கிறாங்க. இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நியூஸ் பண்ணுறதுல சிஎம் பாங் சொல்லியிருப்பாரு, எனக்கு சொத்தும் வேண்டாம், எனக்கு சுகமும் வேண்டாம், பால் ஹேமன் ரசல்மேனியால ஏன் ரிங் சைடு இருக்கணும் அப்படின்னு. ஆக்சுவலி என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரோமன் ரெயின்ஸ் பக்கம் பால் ஹேமன் இருக்காருன்னா ரோமன் என்ன பண்ணாலும் பால் ஹேமன் வந்து பொறுத்துக்கணும். அண்ட் ரோமன் என்ன சொன்னாலும் பால் ஹேமன் வந்து செய்யணும். ஸோ அது பிடிக்குதோ பிடிக்கலையோ. அதே மாதிரி இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, என்னுடைய ஆசை வந்து ரெஸில்மேனியா டைம் வரைக்கும் அண்ட் ரெஸில்மேனியா வரைக்கும் பால் ஹேமன் வந்து ஏன் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸ் கிட்ட சொல்லிட்டாரு. ஸோ ரோமன் ரெயின்ஸ் நக்கலாக பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் பால் ஹேமன் வந்து எங்கே ஒத்துக்குவான், ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சிரிச்சு சொல்லியிருப்பார். ஆனால் பால் ஹேமனுடைய முகம் டோட்டலாக சேஞ்ச் ஆகி சாரி ட்ரைபல் சீஃப், அவன் வரம் கேட்டுட்டா நான் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த சீன்லாம் ரொம்பவே எமோஷ்னலாகவும் ஹார்ட் டபுள் டச்சபிள் மூமெண்ட்டாகவும் இருந்தது. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் வந்து சிஎம் பாங் கூட தான் இருக்க போகிறாரு. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபரில் கூட ரோமன் ரெயின்ஸாக சிஎம் பாங் அடிக்கும்போது கூட அவர் அவ்வளோ அழுதுருப்பார். பார்க்கவே ரொம்ப எமோஷ்னலி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ இந்த சீனெல்லாம் பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல, ஒரு ஹார்ட் டச்சிங் மூமெண்ட் சொல்லுவோம்ல, அப்படிப்பட்ட மூமெண்ட்டாக இருந்திருக்கும். ஸோ இப்போ ஃபைனலி பார்த்தீங்கன்னா சிஎம் பாங் பக்கம் ரோமன் ரெயின்ஸு அண்ட் பால் ஹேமன் இவங்களை தாண்டி செத் ரோலன்ஸ் ஒருத்தர் இருக்கார். ஆக்சுவலி செத் ரோலன்ஸை நம்ம மறந்துடக்கூடாது. என்னென்னா ரோமன் ரெயின்ஸும் சரி சிஎம் பாங்கும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி அடிச்சுக்கும் போது இதில் ரொம்ப பயனடைகிற ஆள் சிஎம் பாங் தான். நீங்கள் சண்டை போட்டு சாவுங்கடா, நான் அதை வேடிக்கை மட்டும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கெத்தாக நிற்கிறாரு. ஸோ உண்மையிலேயே சகுனி வேலையை செத் ரோலன்ஸ் டாப் ஒன்னாக பண்ணுறாரு. ஆக்சுவலி சிஎம் பாங்குக்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் ஸ்டோரி போகுது. இதில் செத் ரோலன்ஸை சும்மா தான் ஆட் பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது இல்லாமல் அடிக்கடி அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷனை பயங்கரமாக காட்டுறாரு. போன வாரம் சிஎம் பாங் மெயின் விளையாடும் போது அந்த ரியாக்ஷன் பயங்கரமாக காட்டிருந்தார். இந்த வாரம் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும்போது மூணாவது ஆள் ரசிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள நடக்கிற சண்டையெல்லாம் அப்படி ரசிச்சிருப்பார். So Seth Rollins top one of the ஒரு கேரக்டர். ஸோ ஃப்யூச்சரில் யார் யாருக்கெல்லாம் செலவழிக்கிறாங்களோ அது மாதிரி செத் ரோலன்ஸுக்கும் the best character of the ஒரு WD அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலாம் போல இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு மனுஷன் பங்கமாக பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸ் கூட பாலியமன் இருக்க மாட்டார். கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸுக்கும் பாலியமனுக்கும் சொல்லிட்டு ஒரு செக்மெண்ட் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரோமன் ரெயின்ஸ் வந்து மீண்டும் பாலியமன் அட்டாக் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது டவுட் தான். ஏன்னா இந்த வாரம் பாலியமன் நம்ம அழுதுட்டு இருக்கும்போது கர்ச்சீப்பை எடுத்து தொடக்க போயிருப்பார் ரோமன் ரெயின்ஸ். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவன் ஏன் ஆள்டா என் கூட வந்துட்டான், இதுக்கப்புறம் நான் என்னடா கண்ணீர்லாம் துடைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸ் அட்டாக் பண்ணியிருப்பார். அந்த மூமெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. காய்ஸ், இந்த வருஷம் ரசல்மினியாவில் சாம்பியன்ஷிப் பக்கம் வந்து ஒரு கண் இருக்குது ரோமன் ரெயின்ஸ் அவங்கள தாண்டி கோடி ரோட்ஸ்கோட மேட்சுக்கு. அண்ட் அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி பாலியமனை வச்சு இப்போ WW ஸ்டோரின்னு பங்கமாக கொண்டு போயிட்டுருக்காங்க. இது நல்லா கொண்டு போகிறாங்க, ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறமா ரசிகர்கள் மத்தியில் சாம்பியன்ஷிப்புக்கான ஸ்டோரி ரெஸில்மேனியா நல்லா இருக்குமான்னு தெரில. அண்ட் இதுக்கப்புறமா அடுத்த ஒரு வருஷத்துக்கு இதை வச்சே ஓட்டிடலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா WW இந்த ஸ்டோரினா பங்கமாக டெவலப் பண்ணி விட்டுருக்காங்க. கண்டிப்பாக ரசல்மினியாவில் ஒரு சம்பவம் நடக்க போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் 2020 தானே ரோமன் ரெயின்ஸும் பாலியமனும் ஒன்று சேர்ந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக ஒன்று சேர்ந்தவங்க இப்போ எல்லாருமே விலகி போயிட்டாங்க. காய்ஸ், இந்த தருணத்தில் நான் ஒன்று சொல்லி ஆகணும். ரோமன் ரெயின்ஸ் 2020 டபிள்யூபிள்யூக்கு வரும்போது பாலியமன் வந்தார், ஜே ஊசோ வந்தார், ஜிம்மி ஊசோ வந்தார், ஜாக்கப் ஃபாட்டு, சாரி சோலோ சிக்காவா, சாமி ஜெயன், இவங்க எல்லாருமே சேர்ந்து பிளட் லைனாக ஒன்றா இருந்தாங்க. ஸோ அண்ட் போன வருஷம் பாலியமனுடைய ஆல் ஆஃப் ஃபேம் இன்ட்ரடியூஸ் கூட ரோமன் ரெயின்ஸ் தான் என்ன ஹால் ஆஃப் ஃபேம் இன்ட்ரடியூஸ் ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். சிஎம் பங்கு பேரை கூட சொல்லலை. அப்படி அன்னோன்யமாக இருந்த ரோமன் ரெயின்ஸ் பால் ஹேமனுடைய உறவு இப்போ முடிஞ்சிருச்சு. ஈவன் ரோமன் ரெயின்ஸ் கூட இருக்கிற யாருமே இல்லை, பிளட்லைனில் இருக்கிற ஒருத்தர் கூட இல்லை. அண்ட் ரோமன் ரெயின்ஸை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் இந்த இது தருணத்தில். என்ன தெரியுமா, ரோமன் ரெயின்ஸ் ஒரு ஸ்டேபுளாக ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா பிளட்லைனில் இருந்திருக்காரு. அண்ட் அதே மாதிரி ஸ்டீல்டு இருந்திருக்காரு. இதுவரைக்கும் எந்த ஒரு டீமையும் அவர் வந்து ஏமாத்துனதில்லை. ஷீல்டில் டீன் ஆம்ப்ரோஸ் ஷீல்டை ஏமாற்றிருக்காரு, செத்ரோன் ஷீல்டை ஏமாற்றிருக்காரு. பிளட் லைனில் ஒருத்தர் விடாமல் எல்லாருமே ரோமன் ரெயின்ஸை ஏமாற்றிருக்கிறாங்க. ஆனால் மற்றவங்களை ஏமாத்தினதில்லை ரோமன் ரெயின்ஸ் அந்த டீம் பேஸ் படி. அதை நான் இந்த டைமில் சொல்ல விரும்புகிறேன். சரி, இந்த ஸ்டோரி எதை நோக்கி போகும்? அண்ட் இப்போ பாலியமன் ரோமன் ரெயின்ஸ் உறவு பிரிஞ்சிருச்சு. அண்ட் இது அடுத்தடுத்து என்ன கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த வரும் பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கெஸ் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் காமிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாயா.